வணக்கம். காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சில நேரம் காதல் நம்ம கண்ணை கூட மூடிடுது. யாருனே தெரியாமல், எப்போ வந்துச்சுன்னு தெரியாமல் ஒருத்தர் நம்ம இதயத்திற்குள் குடியிருப்பாங்க. அவங்கள பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடியாது. ஆனால் ஒரு நாள் திடீர்னு அவங்க வந்து எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அந்த நொடி இதயமே சுக்கு நூறாக உடஞ்ச மாதிரி இருக்குமா? இப்படி ஒரு கதை தான் அது. ஆதிசசி, ஒரு கல்லூரி, ஒரு நட்பு, ஒரு சொல்லாத காதல், ஒரு வருட காத்திருப்பு. அவங்களோட காதல் ஜெயிச்சிச்சா இல்லை பிரிஞ்சிச்சா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. வாங்க ஸ்டோரிக்குள்ளே போவோம். வணக்கம். காதலுக்கு கண்ணில்லை, ஆனால் இதயம் மட்டும் ஒருவரையே தேடும். ஆதியும் சசியும் ஒரு கல்லூரி காதல் கதை. அன்று காலை 8:30. புதிய கல்லூரி, புதிய முகம், புதிய கனவு. அனைவரும் உற்சாகமாக உள்ளே வந்து கொண்டிருந்தனர். ஆதி அமைதியான பையன், யாரிடமும் அதிகம் பேச மாட்டான். புத்தகம், வீடு, அம்மா, அப்பா, அதுவே அவனுடைய உலகம். காதல் அப்படிங்கிற பேச்சை கேட்டாவே அது நேர விரயம் அப்படின்னு நம்புகிற வகை. முதல் சந்திப்பு. கேண்டனில் டீ வாங்கி கொண்டிருந்தான் ஆதி. அப்போது ஒரு மெதுவான அழகான குரல், அண்ணா கொஞ்சம் இடம் கொடுக்குறீங்களா? திரும்பி பார்த்தான். மெதுவான சிரிப்பு, மழலை முகம், சாதாரண சுடிதார், ஆனால் கண்களில் ஒரு ஒளி. அவள்தான் சசி. அந்த நொடி ஆதியின் இதயம் தடுக்கி நின்றது. கண்ணாடி டம்ளர் கீழே விழுந்தது. இது என்ன உணர்வு என்று அவனுக்கே புரியவில்லை. நட்பின் தொடக்கம். அதே வகுப்பு. முதல் பெஞ்ச் சசி, கடைசி பெஞ்ச் ஆதி. சசி மிகவும் சுறுசுறுப்பு. ஆசிரியர் கேட்ட கேள்விகளுக்கு உடனே பதில் சொல்வாள். ஆதி அமைதியான முதல் மாணவன். ஒரு நாள் ஆசிரியர் சொன்னார், குரூப் அசஸ்மெண்ட் இருக்கு, ஆதி சசி நீங்கள் ரெண்டு பேரும் சேம் டீம் அப்படின்னு. ஆதிக்கு அதிர்ச்சி, சசிக்கு சிரிப்பு. அடுத்த நாள், ஹாய், நான் சசி, நீங்கள் ரொம்ப சைலண்ட்டு போல. ம் ம் மட்டும்தான் பேசுவீங்களா, வேற பேச மாட்டீங்களா? அந்த நாள் முதல் ஆதி முதல் முறையாக சிரித்தான். நட்பு வளர்ந்தது. லைப்ரரியில் சேர்ந்து படிப்பு, கேன்டீனில் டீ, பஸ் ஸ்டாப்பில் காத்திருப்பு, நோட்ஸ் பகிர்வு, சின்ன சின்ன சண்டை, சின்ன சின்ன சமாதானம். சசி, உங்கள் கண்களில் ரொம்ப கதை இருக்கு, ஆனால் பேச மாட்டீங்களா? ஆதி, எனக்கு பேச தெரியாது. ஓகே, அப்போ நானே பேசுகிறேன், நீங்கள் கேளுங்க. அந்த நாள் முதல் இருவரும் பிரியாத நண்பர்களாயினர். ஒரு நாள் மழை. ஒரு மாலை நேரம், கனமழை, பஸ் தாமதம். சசிக்கு குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தாள் மரத்தடியில். ஆதி உடனே தனது ஜாக்கெட்டை அவளுக்கு போட்டான். உங்களுக்கு குளிராதா? பரவாயில்லை. அந்த ஒரு கவனிப்பு சசியின் இதயத்தில் ஒரு புது பூ பூத்தது போல் இருந்தது. திருப்பம், கிளைமேக்ஸ். 2 நாட்கள் சசி கல்லூரிக்கு வரவில்லை. ஆதிக்கு அமைதியில்லை, பேசவும் முடியவில்லை. மூன்றாம் நாள் வந்தாள். முகம் சோர்வு, கண்களில் கண்ணீர். வீட்டில் எனக்கு கல்யாணம் பார்க்குறாங்க, கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்குறாங்க. ஆதியின் உலகமே நின்றது. இதயம் வலித்தது. ஆனால் வாயில் வந்தது சந்தோஷமா இரு அப்படின்னு. அந்த இரவு முழுக்க அவன் தூங்கலை. அப்போதுதான் புரிந்தது அவன் சசியை காதலிக்கிறான் என்று. காதலின் வெளிப்பாடு. மாலை, கல்லூரி மேடை, சூரியன் மறையும் நேரம். ஆதி தைரியமாக பேசினான். சசி, நான் உன்னை நண்பனாக மட்டும் பார்க்கவில்லை, நான் உன்னை காதலிக்கிறேன். சசி அழுதாள். நானும், ஆனால் சொல்ல பயந்தேன். அந்த நொடி இரு இதயங்கள் ஒன்றானது. போராட்டம். சசியின் அப்பா கடுமையானவர். வேலையில்லா பையன் வேண்டாம் என்றார். ஆதி சொன்னான், ஒரு வருடம் நல்ல வேலை வாங்கிட்டு வரேன், அப்புறம் உங்கள் மகளை கேட்கிறேன். சசி, நான் காத்திருக்கிறேன். ஒரு வருடம் கழித்து ஆதி நல்ல வேலை பெற்றான். நம்பிக்கையுடன் சசியின் வீட்டுக்கு சென்றான். அவளின் உழைப்பை பார்த்து அவன் பெற்றோர் சம்மதித்தனர். Final scene. அதே கல்லூரி, அதே கேன்டீன், அதே டீ. ஆனால் இப்போது நண்பர்கள் இல்லை, கணவன் மனைவி. சசி சிரித்து கொண்டே, நான் முதல் நாள் டீ ஆல்மோஸ்ட் கீழே போட்டீங்களேன்னு நினைச்சேன். ஆதி, அது டீ இல்லை, என் இதயம்தான் கீழே கீழே விழுந்தது. இருவரும் சிரித்துக்கொண்டு கைகளை பிடித்துக்கொண்டு நடந்தனர். காதலுக்கு கண் இல்லை, ஆனால் இதயம் யாரை தேடுகிறதோ அவர்கள்தான் நம் வாழ்க்கை முழுவதும் துணையாக நிற்பார் என்பதற்கு இந்த ஸ்டோரி ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.